ஒவ்வொரு அரசு பள்ளிகளிலும் முன்னாள் மாணவர் சங்க அமைப்புகள் தோற்றுவிக்கப்பட வேண்டும் என லோக் ஆயுக்தா உறுப்பினர் ராமராஜ் தெரிவித்தார். பழனி நகராட்சி மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நகராட்சி மேல்நிலைப் பள்ளி நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் மனோகரன், நந்திவர்மன், கவுன்சிலர் முருகானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் லோக் ஆயுக்தா உறுப்பினர் ராமராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். அப்பொழுது 100 ஆண்டுகளை கடந்துள்ள இந்த பள்ளியானது பழனியை பொறுத்த மட்டிலும் பழனியில் வசிப்பவர்களுடைய குடும்பத்தினர் யாராவது ஒருவரேனும் இப்பள்ளியில் கட்டாயமாக கல்வி பயின்றிருப்பார்கள் என்பதில் மாற்றமில்லை. தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் முன்னாள் மாணவர் சங்க அமைப்புகள் பள்ளி கல்வித்துறை மூலம் தோற்றுவிக்கப்பட வேண்டும். இதன் மூலமாக பள்ளிகளுக்கு வேண்டிய உதவிகள், பள்ளி மாணவர்களுக்கு வேண்டிய உதவிகளை எளிதாக பெறலாம் என தெரிவித்தார். விழாவின் போது ஏராளமானோர் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்துக்கு நன்கொடைகள் வழங்கினார். பலரும் பண பரிமாற்றம் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட நிலையில் QR கோடு மூலம் நன்கொடைகளை வழங்கினர்.
2011ல போட்ட போராட்டம் நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி வந்து 2013ல மத்திய அரசு சட்டம் கொண்டாந்துச்சு. 2018ல தமிழ்நாட்டில் லோகாயுக்தா சட்டம் வந்துச்சு. லோகாயுக்தா அந்த இருக்கிற வேலையை செய்யணுங்கிறது நம்ம பாலிசி. அதே போல வந்து அடுத்து வந்து கன்சூமர் கோர்ட்ல நம்ம பண்ணணும். இப்ப என்ன பண்ணினா இது வந்து ரொம்ப இதனால் வரைக்கும் பண்ணிடலாம், இது பண்ணவே முடியாத மாதிரி பண்ணி தமிழ்நாடு லோகாயுக்தா என்பது கடந்த 1809ஆம் ஆண்டு, 2 நிமிஷம் முடிச்சிடுறேன். என்னடா இது ரொம்ப நேரம் இல்லை, கடைசியில் அப்புறம் நம்ம கூட என்னதான் பேசினா நம்மளே பேசிட்டு போய் ஆகணும். 1809ஆம் ஆண்டு சுவீடன்ல இந்த மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக ஆம்புட்ஸ்மேன் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அது பல்வேறு நாடுகள் ஆம்புட்ஸ்மேன் கொண்டாந்தாங்க. இந்தியாவில் 1900
குருசே அவர்கள் 5000 ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்கள். இது கொண்டாந்து மனோகரன் சார் கொடுங்க. இப்போ ரசீது போட்டுக்கலாம், பணத்தை கொடுங்க. அப்புறம் இன்றைக்கு வந்து சார் உணவு அருந்திவிட்டு தான் செல்ல வேண்டும். தயவு செய்து சென்று விடாதீர்கள். மரியாதைக்குரிய நமது குருசேவ் அவர்கள் 5000 ரூபாய் அவர்களை
மணி 10,000, மணி 10,000 ரூபாய்.
10,000 ரூபாய் இது ரசீது போட்டாச்சு.
தொல்காப்பியம் நான் காமிங்க.
எழுதியாச்சு, எழுதியாச்சு, எழுதியாச்சு.